கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்கு வந்தவர்கள் அடித்துக் கொண்ட வீடியோ வைரலாகி வருகிறது. ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள பாளையங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த இரு தரப்பினருக்கு இடையே தண்ணீர் பாய்ச்சுவதில் தகராறு ஏற்பட்டு காயங்களுடன் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக வந்தனர். அங்கு அவர்களுக்குள் மீண்டும் தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதனை சிகிச்சை பெற வந்த நோயாளி ஒருவர் வீடியோ எடுத்துள்ளார். அந்த வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் சோழத்தரம் போலீசார் இரண்டு தரப்பினரையும் அழைத்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஓமலூர் அருகே கத்தியை தூக்கிக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்திய இளைஞரை போலீசார் கைது செய்தனர். பச்சனம்பட்டி கிராமத்தில் இளைஞர் ஒருவர் நள்ளிரவில் நிர்வாணமாக கத்தியை தூக்கிக் கொண்டு ஊரை சுற்றியபடி அலப்பறை செய்துள்ளார். மேலும் வீடு வீடாக சென்று பெண்கள், குழந்தைகளை அந்த இளைஞர் அச்சுறுத்தியதுடன் கிராம ஊராட்சி மன்ற உறுப்பினர் சுரேஷ் உள்ளிட்டவர்களை கத்தியால் குத்த முயன்றுள்ளார். பின்னர் கிராம மக்கள் ஒன்று திரண்டு அந்த இளைஞரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் பிடிபட்ட நபர் மணிகண்டன் என்கிற ஜெகதீஷ் என தெரியவந்தது. வார்டு உறுப்பினரை பழிவாங்க நினைத்து கத்தியுடன் மிரட்டியதாக இளைஞர் கூற போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.